அவங்க வேலையும் செய்யணும், அதுக்கு மேல மத்தியத்துக்கு மேல போய் இந்த வேலையும் செய்யணும். ஆனா அதுக்காக நீங்க ஊதியமும் சரியா கொடுக்க மாட்டீங்கன்னா இதை விட கேவலமான ஒண்ண நம்ம சந்திக்க முடியுமா? இந்த சமூகம் சந்திக்குமா அப்படிங்கிறத இங்க சிந்திச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. அம்மா தாயே, இங்க பாருங்க, நீங்க நிறைய பேர் சாதாரணமா கடந்து போறீங்க. என்னை போல அடித்தட்டிலிருந்து வந்தவங்களுக்கு மட்டும்தான் ஐயோ நம்மளுடைய ஆசிரியர்கள் மாதிரியே இருக்காங்களே, இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் தானே ஆதி மூலம்னு ஒருத்தருங்க. என்னுடைய கம்பைநல்லூர் வட்டம் தருமபுரி மாவட்டத்தில் ஆதி மூலம்னு ஒருத்தர், அப்பவே ஆங்கிலம் பேசுவார், தொடக்கப்பள்ளி ஆசிரியர். அவர் இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வந்து ஐயா எல்லா இடத்துலயும் எங்களுடைய மருத்துவர் ஐயா பெருமையா சொல்லிக்கிறார், முரளி சங்கர் இங்கிலீஷ்ல பேசுவார், ஹிந்தியில பேசுவார், தெலுங்குல பேசுவார், கன்னடா பேசுவார்னு. இது எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டது அன்னைக்கு ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர். அந்த நன்றி உணர்வோட நான் இங்க நிக்கிறேன். எல்லா அமைப்புகளும் எல்லா கட்சிகளும் நிச்சயமாக நீங்க இதுக்கு குரல் கொடுத்திருக்கணும். எங்க பாதி பேர் எங்க கூட்டணியில விரிசல் வந்துருமோ, நம்ம போய் பேசினா கூட்டணியில இது அதான் சொல்றேன், அந்த விரிசல் வந்துருமோங்கிற எண்ணத்திலேயே எங்க போய் பேசினா இவங்க ஓட்டு போடுவாங்க அந்த இருக்கு. நான் அதை எப்படி சொல்றேன்னு தெரியல. அந்த ஒரு சின்ன லீஸ்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடையாவது நீங்க இங்க வந்திருக்கலாம். எல்லாம் நான் இங்க மீடியாவிலேயே பாரபட்சம் பார்க்காம, நான் வந்து சின்ன மீடியா பெரிய மீடியான்னு பார்க்காம இங்க வந்து நிக்கிற முதல்ல உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். உங்களை நாங்க தலை வணங்குறோம். இதை போட்டா நமக்கு வியூவர்ஷிப் கிடைப்பாங்களா, வருமானம் வருமானம் நினைக்காம இந்த பொது பிரச்சனையை கூட நம்ம வெளியில கொண்டு வரலனா அப்புறம் எதுக்கு நம்ம வந்து ஊடகத்துல வேலை செய்யறது, ஊடகத்தை வச்சிருக்கிறது நினைச்சு வந்த உங்களை நினைச்சு நாங்க உண்மையிலேயே பெருமைப்படுறோம். நான் இங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளரா 36 37 வயசுல என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா அதுக்கு நான் நன்றியோடு திரும்ப பார்க்கிறது என்னுடைய தாய் தந்தைக்கு பிறகு என்னுடைய குருக்களையும் இந்த மாதிரி தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நினைச்சு பார்க்கிறேன். இப்படி எங்களையெல்லாம் மேடை ஏத்தி மேடை ஏத்தி அழகு பார்த்த ஆசிரியர்கள் இன்னைக்கு ரோட்ல இறங்கி போராடுற நிலைமை வந்திருக்குன்னு நினைச்சு நான் வெட்கி தலை குனிகிறேன். இந்த நேரத்துல ஒரு உண்ணாவிரத போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்து காவலர்களை போட்டு இவளையெல்லாம் நீங்க வாய்ப்பு கொடுத்தவங்க ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி துணை முதலமைச்சர் அவர்கள் எதுக்காக இருந்தாலும் ஓடுறீங்க, உங்க தொகுதிக்கு பக்கத்துல இருக்கு, நீங்க தான் நல்லா ஃபீல்ட் ஒர்க் பண்றீங்க, நல்லா செயல்படுறீங்கன்னு சொல்றாங்களே, ஒரு முறை வந்து இவங்களை சந்திச்சு பேசினா என்ன ஆயிர போகுது? ஒரே அடியா நீங்க இந்த 19,000 காலியிடங்களையும் போட தேவையில்லையே, 5,000 இடத்துக்கு நீங்க நிரப்புங்க, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் கூட இன்னொரு 5,000 இடத்துல நிரப்புங்க. நீங்க தானே வந்து உங்களுடைய அறிக்கையில கொடுத்திருக்கீங்க, உங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்க கொடுத்த வாக்குறுதி தானே இது. நீங்க வாக்குறுதிகளை நாங்க 95% நிறைவேற்றிட்டோம், 90% நிறைவேற்றிட்டோம், 85% நிறைவேற்றிட்டோம்னு சொல்றீங்களே, கஷ்டமா இல்லையா உங்களுக்கு இவங்களை பார்க்கும்போது?
மாதா பிதா குருங்க, குருக்கள்ங்க. இவங்க கிட்ட தாங்க எல்லா குருக்களுமே ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தாங்க நம்மளுடைய குருக்கள். அவங்கள இப்படி இது ஆக்சுவலா வெளியில இருக்கிற வெளிநாடுகளுக்கு எல்லாம் தெரிஞ்சா இதெல்லாம் பார்த்து நம்மளை காரி துப்ப மாட்டாங்களா? நம்மளை அசிங்கமா பார்க்க மாட்டாங்களா? ஆசிரியர்களை கொண்டு வந்து இப்படி உட்கார வச்சு போராட வைக்கிறது இந்த நாட்டோட தோல்வி இல்லையா? இது பின்னடைவு இல்லையா? அரசு பள்ளிகள் வந்து அங்க செயல்படல இங்க செயல்படலன்னு இதோட அமைச்சர் சொல்றாரு, பேட்டி கொடுக்கிறார், பல முறை பார்த்திருக்கோம். அவர் சொல்றாரு இந்த பள்ளியில இவ்வளவு பேர் தான் இருக்காங்க. ஏங்க நீங்க மொத்தமே 45 பேருக்கு ஒரே ஒரு ஆசிரியரை போட்டு விட்டுட்டு அவங்களுடைய மன உளைச்சலை நீங்க சம்பாரிச்சு அந்த பள்ளி நடக்கலங்கிறத சொல்லி நீங்க சாதிச்சு என்னங்க கோட்டையா கட்ட போறீங்க? இப்ப எப்படிங்க நம்மளுடைய அரசு பள்ளிகள் மூடாம இருப்பாங்க? அரசு பள்ளிகள் மேல எப்படிங்க நம்பிக்கை வரும்? இங்க இப்படி போராடுறதுல இருந்து ஒருத்தரையோ ரெண்டு பேரையோ மூடுற மாதிரி இருக்க அரசு பள்ளிகள்ல போட்டா உங்களுடைய காலை இந்த உணவு திட்டம் தானங்க சக்சஸ் ஆக போகுது. அது உங்களுக்கு லாபம் தானே. வர குழந்தைகளையும் நீங்க வந்து தடுத்து நிறுத்துறீங்க. இன்னைக்கு அரசு பள்ளிகள் மேல நம்பிக்கை போற அதே பொதுமக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை போறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிரும் நினைக்கிறீங்க? இதுதான் தொடக்கமா இருக்க போகுது. இதை நீங்க விரைவில் சரி செய்யவில்லை என்றால் ஆட்சியாளர்களே உங்கள் மீதும் இதே போல மக்கள் நம்பிக்கை இழக்க நேரிடும். இதை நீங்க கவனிக்கணும். இந்த பிரச்சனையை கவனிக்காம நீங்க, அதான் சொல்றேனே, கோயில் கட்டி கும்பிட வேண்டியவங்களை வீதிக்கு அனுப்பிட்டு நீங்க எத்தனை கோயில்ல போய் சுத்தினாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. உங்களை எந்த சாமியும் ஆசீர்வதிக்காது. ஆசிரியர்களை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடணும். நடிகர்களை கொண்டாடுறோம், தப்பு இல்லை, அவங்களுடைய பிரிஃபரன்ஸ் அது. இதே முதலமைச்சர் ரோட் ஷோன் வந்தா அப்படி உளுந்து எந்திரிச்சு ஓடி போய் எல்லாமே பண்றோம். ஆனா அந்த முதலமைச்சர் ஒரு நாள் இப்படி இங்க இறங்கி, ஐயோ எனக்கு யாருமே ஓட்டு போடல, என் கட்சி தோத்து போகுது, எனக்கு யாருமே எம்எல்ஏக்கு வாய்ப்பு கொடுக்கல, என்ன முதலமைச்சர் ஆக்கலன்னு ஒரு நாள் ஆதங்கப்பட்டாதாங்க உங்களுக்கு அதோட வழி தெரியும். அங்கீகாரம் இழக்கிற வழி உண்மையிலேயே உங்களுக்கு தெரியல. வர்றீங்க, நிக்கிறீங்க, ஜெயிச்சிடுறீங்க, ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துடுறீங்க. இந்த கல்வித்துறையோட அமைச்சர், இதெல்லாம் உங்களுடைய செயல்பாடுங்கிறது மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்குங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம். இது அவங்க உரிமைக்காக போராடல, இன்னைக்கு ரோட்ல சராசரி நடந்து போற நம்ம பிள்ளைகளுக்காக தான் அவங்க இந்த ஆர்ப்பாட்டத்தையே பண்றாங்க. இதே இவங்க, இதே நமக்கு வந்து இப்ப நமக்கு இந்த பணியை அவங்க நம்மளை பணி அமர்த்தல, நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம்? கட்டட வேலைக்கு போறாங்க. ஒரு தொடக்க பள்ளி ஆசிரியர் ஆக வேண்டியவர் கட்டட பணி வேலைக்கு போறாரு 600 ரூபாய் சம்பளத்துக்கு. இதை விட கேவலம் எதுவுமே இருக்க முடியாது.
ஏரி வேலை செய்யறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய தருமபுரி மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் இன்னைக்குமே ஏரி வேலைக்கு போறாங்க, விவசாயம் பார்க்கறாங்க, கட்டட வேலைக்கு போறாங்க. இன்னும் நான் கவனிக்கல. நம்ம ஒருவேளை இந்த மாதிரி ஒரு வழி வரும்போது, இந்த மாதிரி களத்துக்கு வரும்போது தான் இந்த கஷ்டம் தெரியுது. ஒருவேளை நான் கவனிச்சிருந்தா இன்னும் ஏதாவது அன்றாட கூலி வேலைக்கு கூட போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏதோ சிலர் கௌரவமா என்ன பண்ணிடுறோம், ஒரு தொடக்கப்பள்ளி, இந்த பிரைவேட்ல இருக்க தொடக்கப்பள்ளிக்கு எதுக்கோ ஒன்று வேலைக்கு போயிடுறோம். சரி, இப்போ இதனால பாதிக்கப்பட போறது யாரு? நீங்க வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ் இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய இருக்கு. நீங்க சாதாரணமா பிரைவேட் ஸ்கூலுக்கு போயிடலாம், சம்பளத்தை வாங்கிட்டு போயிடலாம். ஆனா ஏன் இந்த அரசு பள்ளிக்கு, நம்ம அரசு தொடக்க பள்ளியோட பணி நியமனத்துக்காக நம்ம போராடுறோம்? எங்கேயோ ஒரு மூலையில ஒரு கிராமத்துல கஞ்சிக்கு கஷ்டப்படுறவனோட குழந்தை அந்த அரசு பள்ளியை நம்பி வரும். அங்க ஒரு ஆசிரியர் நமக்காக இருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த குழந்தை வரும். அது திரும்பி போயிட்டா அந்த குழந்தை மட்டும் கிடையாதுங்க, அந்த சமூகம், அந்த சமுதாயம், அந்த குடும்பம், அந்த ஊரே தோத்து போயிருது. அந்த நம்பிக்கை உடைஞ்சு போயிருது. இது எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கான ஆரம்ப புள்ளி தான். இதை ஆட்சியாளர்கள் நிச்சயமாக உடனே சரி செய்ய வேண்டும். இதை உடனே சரி செய்யாம விட்டுட்டா நிறைய கஷ்டப்படுற குழந்தைங்க கிராமத்துல இருக்கவங்களுடைய நம்பிக்கையை இழந்துட்டு நீங்கள் தேர்தல் நேரத்துல களத்துக்கு போய் என்ன பேசினாலும் நீங்க தோல்வியை தான் சந்திக்கிற மாதிரி ஆகும். ஏன்னா உங்களுடைய தோல்வி தேர்தல் நேரத்துல வரல. இப்படி வாக்குறுதி கொடுத்துட்டு நமக்கெல்லாம் பாடம் சொல்லித்தர குருக்களை தெருவுல எங்க இறங்கி போராட வச்சப்பவே உங்களுடைய தோல்வி ஆரம்பமாயிருச்சு. இது தோல்வியா இல்ல சரி செஞ்சு நீங்க வெற்றியாங்கிறது முடிவு பண்றது உங்க கையில தான் இருக்கு. நான் அதான் கேக்குறேங்க, it's a least expectation that I have when I am speaking here. ஒன்னே ஒண்ணுதான், என்ன கேக்குறேன், at least consider this 22,000 people as your votes. இதை இவங்களை ஓட்டாவது பாருங்க. நமக்கு இவங்க வந்து ஓட்டு போடுவாங்களேங்கிறத பாருங்க. அவங்களுக்கு வீட்டுல கணவரோ மனைவியோ குழந்தையோ இருக்கும். அந்த பையனுக்கு ஒரு 18 வயசு ஆகும். அவங்களும் நமக்கு this is the cheapest way I can request. இதை விட கேவலமான கோரிக்கையை நான் வைக்கவே முடியாது. ஓட்டு போடுற ஒரு இயந்திரமாவது இந்த எங்களை மக்களை, சராசரி மக்களாவது பாருங்க அப்படிங்கிறது தான். See, I stand here ashamed to request in this way. இப்படி இதை வந்து கோரிக்கையா வைக்கிறதே நான் வந்து மிகப்பெரிய வருத்தமா பாக்குறேன். To the central government, sir जी, मैं यही एक ही चीज कहना चाहता हूं आपको, ये अच्छा नहीं है, ये अन्याय है, आप अन्याय कर रहे हो। तमिलनाडु में 22,000, 22,000 टीचर्स इधर बैठे हैं, खाना नहीं, पीना नहीं, कुछ नहीं। आपका ऊपर हमारा स्टेट गवर्नमेंट बोल रहा है और आप तो स्टेट गवर्नमेंट का ऊपर बोल रहे हैं। ये आप दोनों का लड़ाई में इधर 22,000 टीचर्स रोड में बैठे हैं।
Please, I am requesting you, the central government, stop playing this blame games. Do not play the blame games with teachers. They are the future of the country. You are playing blame games with the state government. You point the state government saying I've given funds. The state government says we have not received funds. But the real heroes, the ones who should be worshipped, are struggling here. No food. They're not eating. They're sitting here for the future of the students. இங்க எதிர்காலத்துக்காக, மாணவர்களுக்காக, அரசு பள்ளிகளுக்காக, அரசு பள்ளியோட நம்பிக்கைக்காக இங்க உட்கார்ந்து இருக்காங்க. நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா? இதெல்லாம் இப்ப நான் இந்த ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் எனக்கு இந்த தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்ததுதான். இந்த மொழிகள்லாம், இந்த மொழிகள், இந்த நம்பிக்கை, இதெல்லாம் இந்த ஆசிரியர்கள் போட்ட பிச்சை. இன்னைக்கு நான் இங்க நின்று தைரியமா ஒரு எஜுகேட்டட் பர்சனா இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். டாக்டர் ஐயா அவர்கள் எனக்கு ஒரு ஆசிரியர் போல நின்று என்னை வழிநடத்தினாலதான் இந்த மேடை எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த மேடை கிடைக்க அன்னைக்கே ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் எனக்கு பிள்ளையார் சொல்லி போட்டனாலதான் இன்னைக்கு அவர்களுக்காக குரல் கொடுக்க நான் இங்க வந்திருக்கேன். கேட்கப்படாத குரலா இருந்த என்னை போல இருக்கிறவனை கை தூக்கி விட்ட ஆசிரியரோட கேட்கப்படாத குரலாக இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன். நான் மன்றாடி கேட்கிறேன், உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், இரு கரம் கூப்பி கேட்கிறேன், தயவு செஞ்சு செவி சாயுங்க. இவங்களுக்காக செவி சாய்க்கணும். முதலமைச்சர் அவர்களே, நீங்க உண்மையிலேயே மறுபடியும் ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கு. அதை நாங்க எல்லா இடத்துலயுமே பாக்குறோம். நீங்க பிராண்டிங்க்கும் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் கார்பரேட்டுக்கும் செலவு பண்ற காசு நாங்க எல்லாத்தையும் கண்கூடார பாக்குறோம். நீங்க இதுக்காக செவி சாய்ச்சு பாருங்க, உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தவிர எதுவுமே இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இதுதான் அடிப்படை தேவையாக இருக்கு. இவங்க இங்க நின்னு போராடுறவங்க நினைச்சாங்கன்னா உங்களுடைய அரசியல் சரித்திரத்தையே மாத்தி அமைக்க முடியும். இவங்களை வெறும் 22,000 பேரா பார்க்காதீங்க. இவங்க 22,000 குடும்பங்களோட நம்பிக்கையா இவங்களை பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டோட நம்பிக்கையா இவங்களை பாருங்க. They are the real confidence of our state. Without teachers, there is nothing in the state. நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்கள் இல்லைன்னா இன்னைக்குமே முதலமைச்சர் அவர்களே, நீங்களும் சரி, உங்கள் தந்தையும் சரி, இந்த அரசியல் தலைவர்களும் சரி, நீங்க ஏதோ ஒரு காட்டுலயோ மேட்லயோ கைலி வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க இந்த மாதிரி வந்து இந்த அந்தஸ்தில அடைஞ்சிருக்க முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், இதே ஆசிரியர்கள் எங்களுடைய டாக்டர் ஐயா அவர்களை சந்திக்க தைலாபுரம் வந்தப்போ அவங்க அமைதியா இருந்திருந்தா நிச்சயமா ஐயா அவர்கள் எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு அழகு பார்க்கிறவர் தான். அவங்க கட்டிட்டு அந்த சாப்பாடை பிரிச்சு உட்காந்து அது எத்தனை மணிக்கு கட்டினாங்க தெரியாது. அவங்க சாப்பிடும் போது நான் பட்ட வேதனை இருக்கே, அதை தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்துல கலந்துக்க வேண்டிய என்னுடைய அந்த உந்துதலா இருக்கு நான் நம்புறேன்.
கேட்கும் போது நான் கடலூர்ல இருந்து வரேன், நான் பண்ருட்டில இருந்து வரேன், நான் தருமபுரியில இருந்து வரேன், நான் சிதம்பரத்துல இருந்து வரேன்னு சொன்னாங்க. எனக்கு அவங்க சொன்ன எந்த ஊருமே ஞாபகம் வரல. அந்த தொடக்க பள்ளியில இருந்து வரேன், அந்த பள்ளி கிட்ட நின்று தான் வரேன், இந்த பள்ளி காம்பவுண்ட் கிட்ட தான் வரேன், நான் உள்ள போறதுக்கான அனுமதியோ உள்ள போறதுக்கான உரிமையோ இல்லாம நிக்கிறேன்னு அவங்க உரிமையை இழந்து நிக்கிறது மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சது. ஆசிரியர்கள் உரிமை இல்லாம நிக்கலாமா? இது வந்து தீவிரவாதிகளை விட மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கீங்க. தீவிரவாதிகள் என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டு அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டுமே சொல்லி போராடுவாங்க. நீங்க SIR இந்த திட்டத்துக்காக நீங்க அவங்களை அனுப்புனீங்களே, அப்ப அனுப்பும் போது கூடவா உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த உள் உணர்ச்சியை கூச்சப்படலையா, வெட்கப்படலையா? இவங்களை நம்ம வெறும் தேர்வு எழுத சொல்றோம், பாஸ் பண்ணிட்டு வருவாங்க, மறுபடியும் வெயிட் பண்ணுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து பணம் வரலன்னு சொல்லுவாங்க, மறுபடியும் தேர்வு எழுத சொல்லுவோம், மறுபடியும் அவங்க பாஸ் பண்ணிட்டு வருவாங்க, மறுபடியும் வெயிட் பண்ணுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு பணம் தரலன்னு சொல்லுவாங்க. இப்படி நீங்க அவங்களை அந்த பக்கமும் இந்த பக்கமும் பந்தாடுறது இது தீவிரவாதிகளை தஞ்சம் அடைய வச்சு அவங்களை கௌரவிக்கிறதுக்கு சமம் இல்லையா? இப்படி இவங்களை அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி இவங்களை தெருவில் உட்கார வைக்கிறது. இப்போ ஒரு நாட்டோட பார்டர்ல தீவிரவாதி இருக்காரு, அவரை வந்து நம்ம அகற்றணும்னு நினைப்போம். ஆனா அதையே ஒரு நாடு வந்து தஞ்சம் அடைய வச்சு அவங்களுக்கு வந்து உரிமை கொடுத்து இல்ல பாதுகாப்பு கொடுத்து ஒரு இடத்துல நீங்க பாதுகாப்பா இருக்கலாம், ஆனா மாட்டிக்கிட்டா என் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளவு சூச்சகமான விஷயமோ அதே போலதான் இன்னைக்கு நம்மளை ரோட்ல இறங்கி உங்களெல்லாம் இங்க உண்ணாவிரத பொருளை உட்கார வச்சுட்டு இல்லையே நாங்க வாக்குறுதி கொடுத்தோம் ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கலன்னு சொல்றதுக்கு சமம். இதை விட ஆசிரியரோட வயிற்றுல வேற எந்த மாதிரியும் அடிக்க முடியாது. இதை விட ஒரு வேதனையான விஷயத்த அரசு செய்ய முடியாது. அரசு வந்து 177 அறிக்கை எண்ணில் 177 பல அறிக்கைகள் பல பல எண்ணிக்கை அந்த எண்களில் வந்து நீங்கள் எல்லா திட்டங்களும் சொல்லியிருந்தீங்க. அதில் நிறைய பேர் ரோட்டில் இறங்கி போராடினாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் செவி சாய்ச்சிங்க, சிலருக்கு நீங்கள் செவி சாய்ச்சிட்டு எதுவும் பண்ணாமல் இருக்கீங்க. அவங்க என்னைக்கு ரோட்டில் இறங்கி போராடுறாங்கன்னு தெரியல. ஆனால் this seems to be a very serious issue CM அவர்களே, இது நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. நான் கிளம்பி வரும்போது 3 முறை ஐயா அவர்கள் என்னுடைய தொலைபேசியில் தொடர்பு கொண்டாரு. முரளி சங்கர் அங்கே போயிரு, நீயும் அவங்கள காக்க வச்சிடாத, நேரமாக போயிரு. இல்லைங்க ஐயா, எனக்கு 11 மணிக்கு நேரம் கொடுத்துருக்காங்க, நான் வந்துருவேன்னு சொன்னேன். அப்போ அங்கே பேசும்போது நீ வந்த வழியை சொல்லு, நீ பட்ட வழியை சொல்லு, நீ பார்த்ததை சொல்லுன்னு. அதான் எப்பவுமே நான் சொல்லுவேன். ஐயா என்ன சொல்லுவாருன்னா, மேடையில முரளி சங்கருக்கு 6 மொழி பேசுவார்னு சொல்லுவாரு. நான் எப்பவுமே 7வதா ஒரு மொழியை சேர்த்துப்பேன். அந்த மொழி வறுமைன்னு அதுக்கு பேரு. அந்த வறுமையை இன்னைக்கு பெருமையோடு நான் இங்க ஒரு மேடையில நின்று வறுமைன்னு ஒண்ணு எனக்கு இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு ஆரம்ப புள்ளியா இருந்தது என்னுடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் தான். இந்த நேரத்துல நான் அவர்களை வந்து நன்றியோடு திரும்பி பார்த்து உங்களுடைய கேட்கப்படாத குரலா இங்க நின்று பேசுறது எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது என்னுடைய சகோதரர் பார்த்திபன் அவர்களுக்கும் இங்க உட்கார்ந்திருக்க உங்களுடைய எல்லாருடைய கோரிக்கையும் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றி உண்மையிலேயே உங்களுடைய தனிப்பட்ட வெற்றி கிடையாது. நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம இந்த தொடக்கப்பள்ளி மூட மாட்டாங்க, இது நடக்கும். இன்னும் 2-3 ஆசிரியர்கள் போட்டுருவாங்க, இந்த 22,000 பேருக்கு இருந்து அவங்களை அங்க பணி நிமித்தம் பண்ணிடுவாங்க. நம்ம போனா காலையில சாப்பிட்டுறலாம், நம்ம படிச்சிடலாம், நமக்கு அவங்க புக்கு கொடுப்பாங்க, யூனிஃபார்ம் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு மாணவனுடைய எதிர்கால மாணவர்களுடைய நம்பிக்கையாக நிச்சயமாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் மூலியமாக மீண்டும் ஒரு முறை அரசுக்கு வலியுறுத்துவோம். அரசு நிச்சயம் செவி சாய்க்க வேண்டும். நான் சொன்ன அந்த லீஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கொண்டு.